நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். இது உழவனின் குரலுங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டிசம்பர். இன்றைக்கி ஏலக்காவோட ப்ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். எவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்கள். நல்ல போல்டு ஏலக்காங்க. நம்ம கையில் பார்க்குறது வந்து கிட்டத்தட்ட எல்லாமே எயிட் எம்எம் இருக்கிற ஏலக்காய். இன்றைக்கி ட்ரேடிங் ப்ரைஸ் வந்து பார்த்துடலாங்க. ஆவரேஜாக ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு ரூபா இதில் வந்து லாஸ்ட்டாக ட்ரேட் ஆகி முடிஞ்சிருக்குங்க. இது ஆவரேஜு. அதே நேரத்தில் கிரவர் விவசாயிகிட்ட ஆவரேஜான அவங்க விற்பாங்கள்ல, அந்த ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு ரூபாங்க. டீலர் நான் எங்களை மாதிரி வாங்கி விற்பாங்க பார்த்தீங்களா, அவங்க ப்ரைஸு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. இந்த இதுதாங்க ஆவரேஜ் ப்ரைஸ். இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. எடுத்துக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா இந்த ரேஞ்சில் தான் இன்னையோட ப்ரைஸு. நாளைக்கு அதே ப்ரைஸில் தான் நம்ம சேல் பண்ணுவோம். அதே நேரத்தில் உழுதுலேயே லோ காயாக இருக்கும் தெரியுமா, மோசமான காய், அதுவே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு இதுதான் உள்ளதே லோ கிரேடு காய். அதில் ட்ரேட் ஆகிருக்கு. இந்த காய் கிடையாதுங்க, நான் சொல்கிறது லோ காஸ்ட் உள்ளதுலேயே மோசமான காயோட ப்ரைஸு. அதே நேரத்தில் நல்ல ஹையாக இருக்கும் பார்த்தீங்களா காய், அது வந்து மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தோரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிருக்குங்க. அப்போ பார்த்துக்கங்களேன், இந்த காயெல்லாம் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி முந்நூறுரூவா. இது ஹோல்சேல் ப்ரைஸே நான் சொல்கிறது. ரீட்டெயிலில் மூவாயிரத்தி அறநூறுவா கூட போகுங்க. ஸோ ஏலக்காவை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் இருந்தால் இல்லாதனால நான் வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணலை. நீங்கள் ஆவரேஜாக அந்த மூவாயிரம் ரூபா அப்படின்னு எடுத்துக்கோங்க. என் கையில் இருக்குது பார்த்தீங்களா இந்த காய் எல்லாமே போல்டாக எயிட் எம்எம்மாக இருக்கிறதுங்க. இது நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து எப்பயுமே ரெகுலராக நீங்கள் மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்றாலும் நான் மூவாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுப்பேன். அதே நேரத்தில் இந்த ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் எட்நூறு அந்த ரேஞ்சில் இருந்தால் நான் மூவாயிரம் தான் கொடுப்பேன். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பிலோ வருதா நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாற்றிடுவேன். ஸோ ப்ரைஸை பொறுத்தவரை நம்ம எப்படி மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகுதோ அதை பொறுத்து நாங்கள் வந்து ப்ரைஸ் வந்து டிஃப்ரென்ஸ் படுத்துவோம். நம்மக்கிட்ட எப்பயுமே தரமான ஏலக்காய் இருக்குங்க. இப்போ எங்ககிட்ட ஸ்டாக் இருக்கிறது இந்த டைப் ஏலக்காய் தான். புது ஸ்டாக் வந்தோன்னே நான் அதை அப்டேட் பண்ணுறேங்க. இப்போதைக்கு நான் எல்லாருக்கும் கொடுக்குறது இதே ஏலக்காய் தான் உங்கள் வீட்டுக்கு வந்து சேருங்க. நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம், நீங்கள் வேணும் அப்படின்னா ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ப்ரைஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.